மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்பட்டுள்ளது. ஐயப்பனுக்கு உகந்த கார்த்திகை மாதம் இன்று பிறந்திருப்பதையொட்டி அதிகாலை முதலே சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பக்தர்கள் வருகை தொடங்கியுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை, மார்கழி, தை மாதங்களில் நடைபெறும் மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜை மிக பிரபலம். இந்த சீசனில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்கள் மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் கடும் விரதம் கடைபிடித்து சபரிமலைக்கு யாத்திரையாக வந்து ஐயப்பனை தரிசனம் செய்வது வழக்கம். அதன்படி இன்று கார்த்திகை மாதம் பிறந்திருப்பதையொட்டி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் தொடங்கியுள்ளனர். பக்தர்கள் கூட்ட நெரிசலில் சிக்குவதை தடுக்கும் வகையில் தினமும் தொண்ணூறாயிரம் பக்தர்கள் தரிசனம் செய்ய கோவில் நிர்வாகம் சார்பில் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதில் ஆன்லைன் வாயிலாக தரிசனத்திற்கு விண்ணப்பித்த எழுபதாயிரம் பக்தர்களுக்கும் நேரில் வருகை தரும் பக்தர்கள் இருபதாயிரம் பேருக்கும் அனுமதி வழங்கப்படுகிறது.